நறுவிலி மரத்தின் ஆரோக்கிய பயன்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் மற்றது வளமான நிலப்பரப்புகளில் வளரக்கூடிய இந்த நறுவிலி மரங்கள் நெடுநடுவன வந்து நூறு அடிகள் வரை வந்து வளரக்கூடியவைன்னு சொல்லலாம். பலாமர இலைகளை போன்று தான் நீண்ட வடிவத்தில் வந்து உருண்டை வடிவ இலைகளை கொண்டு தான் இந்த நறுவிலி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்துக்களாக வந்து காணப்படும். இதன் பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி குண்டு போன்று வந்து வெளிர் நிறமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் வெப்பநிலையை சமன்படுத்தும் வந்து ரத்தத்தில் நச்சுக்களை நீக்கி தான் சுத்தப்படுத்துமாம். அதாவது சளி, ஜலதோஷம், இருமல் மற்றது தொண்டை கட்டு பிரச்சனைகளை எல்லாம் வந்து தீர்க்கக்கூடியதாம். பித்த வியாதிகளையும் வந்து போக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது. செரிமானத்தை வந்து தூண்டி வந்து பிற மருந்துகளால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வந்து களைத்து உடலை வந்து புத்துணர்வாக்கவும் சரும வியாதி மற்றது வந்து கண் பாதிப்புகளை வந்து சரி செய்யவும் இது உதவுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றி உடலை வந்து வளமாக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று உறுப்புகளை வந்து நன்கு செயல்பட வைக்குமாம். நறுவிலியின் இலைகள் வந்து காய்கள், பழங்கள், தண்டுகள் மருத்துவ குணம் நிறைந்தவைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நறுவிலி இலைகளின் பயன்களை பார்த்தீங்கன்னா இதன் இலைகளை வந்து காய வச்சுட்டு தூளாக்கி சிறிது தூளை வந்து ஒரு லிட்டர் தண்ணீரில் வந்து கொதிக்க வச்சுட்டு கால் லிட்டர் ஆனதும் வந்து ஆற வச்சதுக்கு பிறகு குடிக்க வந்து சருமத்தில் உள்ள நச்சுக்கள் அதாவது நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் இலைச்சாற்று எடுத்து மிளகு சேர்த்து கூட சூடாக்கி தேன் கலந்து பருகி வர சுவாச பாதிப்புகள், மூச்சிறைப்பு, அது மட்டும் இல்லாமல் சளி தொண்டை பாதிப்புகள் எல்லாம் சரியாகுமாம். நறுவிலி மூலிகை தண்ணீரை வந்து தினமும் பருகி வந்தாலே ரத்தத்தில் கொழுப்புகள் வந்து நீங்கி சுத்தமாகுமாம். இந்த மாதிரி இலைகளை வந்து அரைத்து சருமத்தில் தடவை வந்து நச்சு கிருமியால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மறைந்து சருமம் வந்து வனப்புடன் வந்து திகழுமாம். அதாவது பட்டாம்பூச்சிகள் பிறக்கும் போது வந்து லார்வா என்ற புழுக்கள் நிலையில தான் அதன் வளர்ச்சிக்கு வந்து தாய்ப்பால் போன்ற உணவானது தான் இந்த நறுவிலி மரத்தின் இலைகளாம். பால் தரக்கூடிய பசுக்களுக்கு ஊட்டச்சத்தான உணவு தான் இந்த நறுவிலி இலைகளை. அது மட்டும் இல்லாமல் தலைமுடி சிக்கெடுக்க வந்து எருளி எனும் வந்து சீப்பு இந்த நறுவிலி மரத்தில் இருந்து தான் தயார் செய்யப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நறுவிலி மரத்தின் ஆரோக்கிய பயன்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.